சம்பளத்தை பத்தி யார் பேசுவா? இது மட்டுமே ஜனாதிபதி தேர்தலுக்குன்னு ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு கூட்டங்கள் நடந்துகிட்டு இருக்கு. எந்த ஒரு அமைச்சருமோ எந்த ஒரு வேட்பாளருமோ முறைசாரா தொழிலாளர்கள்ட்டு வேதனத்தை பத்தி பேசாம இருக்கிறாங்க. குறைந்தபட்ச வேதனத்துல வந்து 17,500 அப்படின்ற ஒரு சம்பளத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஒரு அமைச்சரால மட்டும் வாழ்ந்து காட்ட முடியுமா? 17,500 ரூபாயால ஒரு குடும்பத்தை ஒரு மாசத்துக்கு வாழ்ந்து காட்ட முடியுமா? அப்படி வாழ்ந்து காட்டின ஒரு அமைச்சர் இருந்தாங்க அப்படின்னு சொன்னா சொல்லுங்க. இல்லை அப்படின்னு சொன்னா நாங்க இப்ப நீங்க இருக்க எல்லாமே முட்டாள் அமைச்சர்கள் அப்படின்னு சொல்லி தான் நம்பிக்கிட்டு இருக்கோம். ஏன் அப்படின்னு சொன்னா எந்த ஒரு குடும்பத்தாலையுமே அந்த 17,500 ரூபாய்க்கு மேல வாழ முடியாது. அப்படி இருக்க நேரம் முறைசாரா துறையினருக்கு அதிகமா சொல்லணும், இங்க இருக்க அமைச்சர்மார்களுக்கு முறைசாரா துறை அப்படின்ற வார்த்தைனால என்னன்னு தெரியாது. முறைசாரா துறை அப்படின்னு சொன்னா வீட்டு வேலைக்கு போறவங்க, இங்கிருந்து பங்களாவுக்கு வேலைக்கு போறவங்க, கடையில வேலை செய்யறவங்க, வீல் ஓட்டுறவங்க, சுயதொழில் செய்யறவங்க, இங்கிருந்து வெளிநாட்டுக்கு போயிருக்கிறவங்க, அந்த மாதிரி வேலை செய்யக்கூடியவங்க தான் முறைசாரா துறைன்னு சொல்றாங்க. அப்ப 100க்கு 70% இருக்கிற இந்த முறைசாரா துறையினரை பத்தி இந்த அரசாங்கத்துல இருக்க வேட்பாளர்களோ அமைச்சர்களோ ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? இது நாங்க உங்களுக்கு ஒரு கோரிக்கையா வைக்கிறோம். அதிக அமைச்சர்மார்கள்கிட்ட வந்து நாங்க இதை பத்தி பேசியிருக்கோம். ஏன் எங்களை 5 வருஷமா இதுக்கான வாய்ப்புகளை கேட்டுக்கிட்டு இருக்கோம், பேசுறதுக்கு எங்களுக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டேங்கிறாங்க அவங்களோட சந்திக்கிறதுக்கு. அது ஏன் அப்படின்றது தெரியல. நாங்கள் அதிகமாகவே வந்து ப்ரொடெக்ட் சங்கத்தினூடாக முறைசாரா தொழிலாளர்கள் பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். எந்த ஒரு அமைச்சருமே இந்த நியூஸை பார்ப்பாங்களா பார்க்கலையான்றது தெரியல. பார்த்தும் இது மட்டுமே எங்களோட பேசுறதுக்கான பேச்சுவார்த்தைக்கு கூப்பிடல. அதுக்கு காரணம் தெரியல. இந்த மீட்டிங், இந்த ஊடக சந்திப்பில் நாங்கள் வைக்கிறது என்னன்னு சொன்னால், இந்த வருஷம் ஜனாதிபதி தேர்தலில் வர இருக்கிற வேட்பாளர்கள் அது யாரா வேணாலுமே இருக்கு.